அத்தியாயம் இருநூற்று எட்டு பேய்க்கடவுள் மன்னர் பாகம் மூன்று. வாழ்க்கை இடம். ஒரு கட்டத்தில் ஹாவ்யூ தன் ஆறு கண்களையும் திறந்து வைத்திருந்தது. அதன் ஆற்றல் முழுமையாக அடக்கப்பட்டிருந்தது. சிறு தீயும் சிறு பச்சையும் தங்கள் தலைகளை தொங்கவிட்டு படுத்திருந்தன. ஆனால் சிறு ஒளி தன் தலையை உயர்த்தியிருந்தது. அதன் கண்கள் தங்க நிறத்தில் மின்னின. இந்த காட்சியை யாராவது உற்று நோக்கியிருந்தால் ஹாவ்யூவைச் சுற்றியிருந்த புனித ஆற்றல் லாங் ஹாவ்சென்னின் ஆற்றலுடன் ஒத்துப்போவதை உணர்ந்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, ஹாவ்யூவின் உடலில் உள்ள செதில்கள் தங்க ஒளியால் மூடப்பட்டிருந்தன. மொத்த உடலும் நிறம் மாறியது போலிருந்தது. லாங் ஹாவ்சென் அங்கிருந்திருந்தால் ஹாவ்யூ இப்போது அவனது உடலில் இருந்து வரும் ஒளி ஆற்றலை பயன்படுத்தி தன் சொந்த ஆற்றலை மறைப்பதாக ஊகித்திருப்பான். ஹாவ்யூ உண்மையில் வேறொரு உலகத்திலிருந்து வந்த உயிரினம். அவன் இந்த உலகத்திற்கு வந்தபோது லாங் ஹாவ்சென்னின் இரத்தத்தில் இருந்த புனித ஆற்றலால் புனிதப்படுத்தப்பட்டான். அதனால் ஒளியின் வாரிசின் இரத்தம் ஹாவ்யூவின் ஒரு பகுதியாக மாறியிருந்தது. இப்போது அவன் அந்த இரத்தத்தை பயன்படுத்தி தன் ஆற்றலை மறைத்து தற்காலிகமாக புனித ஆற்றலை தனதாக்கிக் கொண்டிருந்தான். பேய்க்கடவுள் மன்னர் இன்னும் அமைதியாக வானில் பறந்து கொண்டிருந்தான். அவனது கண்கள் பல நிறங்களில் மாறி மாறி பேய்மலை நகரத்தை நோக்கி ஊடுருவின. பாதி மணிநேரம் கடந்துவிட்டது. மனிதர்களுக்கும் பேய்களுக்கும் இந்த பாதி மணிநேரம் மகிழ்ச்சியான நேரமாக இல்லை. ஒரு பக்கம் எப்போது வேண்டுமானாலும் தாக்கத் தயாராக இருந்தது, மற்றொரு பக்கம் இரத்தக்களரி போருக்கு தயாராக இருந்தது. அவர்கள் அமைதியாக முடிவுக்காக காத்திருந்தனர். இறுதியாக வானத்தை மூடியிருந்த கருமை படிப்படியாக விலகியது. பேய்க்கடவுள் மன்னர் தன் கைகளை அசைத்து, எனக்கு வந்த தகவல் தவறாக இருக்கிறது போல என்றான். அவனுக்கு எதிராக நின்ற ஆறு மனிதர்கள் பேய்க்கடவுளின் கண்களில் ஒரு நிம்மதியின் தடயத்தைக் கண்டு அதிர்ந்தனர். இந்த ஆறு பேரும் மனதுக்குள் ஆச்சரியப்பட்டனர். பேய்க்கடவுள் மன்னர் எதை தேடுகிறான்? இவ்வளவு பதற்றத்துடன் நேரில் வந்து எந்த விலையையும் கொடுக்க தயாராக இருக்கிறான். ஆரஞ்சு நிற கவசம் அணிந்த காவல் நைட் அமைதியாக, அப்படியென்றால் உங்கள் முந்தைய வாக்குறுதியை மதிக்கவும் என்றான். பேய்க்கடவுள் மன்னர் ஃபெங்சியூ மெதுவாக தலையசைத்து திடீரென புன்னகைத்தான். அவனது வெளிரிய முகத்தில் ஒரு மயக்கும் பேய்த்தனமான புன்னகை தோன்றியது. உண்மையில் நீங்கள் ஆறு பேரும் எவ்வளவு காலம் உயிருடன் இருப்பீர்கள், எவ்வளவு காலம் என்னை தடுப்பீர்கள் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்கள் உலகம் முடிவுக்கு வருவது நாங்கள் எடுக்கும் முடிவை பொறுத்தது. ஆனால் மனிதர்களை முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை. மனிதர்களிடம் எங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் உள்ளன. உதாரணமாக அறிவு. காவல் நைட்டின் முகம் கவசத்தால் மறைக்கப்பட்டிருந்ததால் அவனது முகபாவனையை பார்க்க முடியவில்லை. உங்கள் வார்த்தைகளை மனதில் வைத்திருப்போம். ஆனால் மன்னர், எங்களுக்கு பதிலடி கொடுக்க வாய்ப்பு கொடுக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். நாங்கள் பேய்க்கடவுள் அழிப்பவர்கள். முன்னூறு ஆண்டுகளில் முப்பத்தொன்பது பேய்க்கடவுள்களை கொன்றிருக்கிறோம். நாற்பதாவது ஒருவரை கொல்வது ஒரு சரியான முடிவாக இருக்கும், இல்லையா?
பேய்க்கடவுள் மன்னர் திடீரென ஒரு தைரியமான புன்னகையை வெளிப்படுத்தினான். உண்மையில் நீங்கள் இறந்து விட வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. இந்த உலகில் தகுதியான எதிரி இல்லையென்றால் வாழ்க்கை சலிப்பாக இருக்காதா? உங்களுக்கு ஒரு விஷயத்தைச் சொல்கிறேன், என்னை வீழ்த்த உங்களுக்கு ஐந்து விழுக்காடு வாய்ப்பு மட்டுமே உள்ளது. ஏனெனில் பேய்க்கடவுள் மன்னர்களில் நான் மூன்றாவதாக பத்து லட்சம் ஆன்மீக ஆற்றல் நிலையை அடைந்தவன், மேலும் இளையவன். பத்து லட்சம் ஆன்மீக ஆற்றல் நிலையை உங்களால் எதிர்க்க முடியுமா? இனி விடைபெறுகிறேன். பேய்க்கடவுள் மன்னர் ஒரு அமைதியான புன்னகையை வெளிப்படுத்தினான். அவனது பேய்த்தனமான புன்னகை அனைவரின் மனதிலும் பதிந்தது. பின்னர் கருப்பு உடை அணிந்த மன்னர் திரும்பி இருண்ட தங்க ஒளியில் மறைந்தான். வானத்தின் இருள் பனி உருகுவது போல மறைந்தது. மறைந்திருந்த பேய்ப்படை மீண்டும் தோன்றி ஒழுங்காக வாபஸ் பெற்றது. அவர்கள் மிகவும் ஒழுங்காக குழப்பமின்றி இருந்தனர். இந்த நேரத்தில் ஆறு வலிமையான மனிதர்களும் வானில் நின்று இருள் மெல்ல மெல்ல மறைவதை பார்த்தனர். இந்த முறை பேய்கள் உண்மையாகவே மறைந்தன. பேய்க்கடவுள் மன்னரை பின்தொடர்ந்து முக்கிய பேய்ப்படை பெரிய அலையைப் போல புறப்பட்டது. அவர்கள் முழு தாக்குதல் நடத்தவோ அல்லது இப்படியே வாபஸ் பெறவோ திட்டமிட்டிருந்தனர். நகரத்தில் உள்ள பலர் பேய்ப்படையை பார்த்து சோர்ந்து விழுந்தனர். இரத்தக்களரி போர் நடந்திருந்தாலும் இப்படி ஒரு நிலையில் இருந்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு மணிநேரம் கடந்து பேய்க்கடவுள் மன்னர் கொடுத்த அழுத்தம் மிகவும் தீவிரமாக இருந்தது. ஆறு மூத்தவர்களே பேய்கள் இறுதியாக பின்வாங்கினர். பேய்மலை நகரத்தில் ஓய்வு எடுக்கவும் என்று ஷெங்யூ மரியாதையுடன் வணங்கினான். ஆனால் அந்த ஆறு மூத்தவர்களும் நகரத்திற்கு செல்லாமல் திரும்பினர். அவர்களுக்கு தலைமை தாங்கிய காவல் நைட் தேவையில்லை. பேய்க்கடவுள் மன்னரின் நகர்வுகளை பின்தொடர வேண்டும், அவன் எந்த தந்திரமும் செய்யவில்லை என்பதை உறுதி செய்ய. புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை படைகள் இப்போது பேய்மலை நகரத்தில் பயிற்சி பெறுகின்றனவா என்று அமைதியாக கேட்டான். ஆம் என்று ஷெங்யூ விரைந்து பதிலளித்தான். அவனும் ஒன்பதாம் நிலை வலிமையாளனாக இருந்தாலும் இந்த மூத்தவர்களிடம் மிகுந்த மரியாதையுடன் ஒரு பக்தியுள்ள சீடனைப் போல நடந்து கொண்டான். ஷெங் யூ, நீ. முதிய காவல் நைட்டின் குரல் திடீரென நின்றது. ஷெங் யூ முகத்தை நோக்கி தலையசைத்தான். சிறிது நேரத்தில் ஆறு உருவங்கள் ஆறு ஒளிக்கதிர்களாக மாறி வானில் பறந்து உடனடியாக அவனது பார்வையில் இருந்து மறைந்தன. நகர வாயில் கோபுரத்தின் முன் ஷெங் யூ திடீரென மண்டியிட்டு பேய்க்கடவுள் அழிப்பவர்களுக்கு வணக்கம் என்று உரக்க கூறினான். யாரும் உத்தரவிடாமலேயே நகரத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளும் படையினரும் மண்டியிட்டு பேய்க்கடவுள் அழிப்பவர்களுக்கு வணக்கம் என்று உரக்க கூறினர். இந்த ஆறு வலிமையான மனிதர்கள் இல்லையென்றால் அவர்கள் பத்திரமாக திரும்பியிருக்க மாட்டார்கள் என்பது அவர்களுக்கு தெளிவாக தெரிந்தது. பேய்களின் பக்கம் ஃபெங்ஸ்யூ அமைதியாக வானில் மிதந்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் பெரிய பேய்க்கடவுள் தூண் அவன் பின்னால் இல்லை. அவனது தோற்றம் உண்மையில் ஒரு மனிதனைப் போலவே இருந்தது.
அலோசர், சாகன், சீர் ஆகிய மூன்று பேய்க்கடவுளர்களும் அவனுக்கு முன் வணங்கினர். இந்த மூவரின் உடல்களும் சற்று நடுங்கின. அவர்கள் பதற்றத்துடனும் பயத்துடனும் இருந்தது தெளிவாக தெரிந்தது. மன்னரே, நான் நாங்கள் உண்மையாகவே அவனது ஆற்றலை உணர்ந்தோம். அதனால்தான் தயவு செய்து தண்டனை கொடுங்கள் என்று அலோசர் மூவரில் முதன்மையானவனாக இருந்ததால் தைரியத்தை வரவழைத்து கூறினான். ஃபெங்சியூ அமைதியாக, நீங்கள் எப்படி இவ்வளவு உறுதியாக இருந்தீர்கள் என்று கேட்டான். நான் அலோசர் பதிலளிக்க தயங்கினான். உண்மையில் உறுதியாக இருந்தாலும் இப்போது அதை எப்படி தைரியமாக கூறுவான்? முக்கியமாக அவனுக்கு அப்போது ஒரு சிறு உணர்வு மட்டுமே இருந்தது, வேறு எதுவும் இல்லை. இந்த ஆறு எரிச்சலூட்டும் நபர்கள் என் தேடலை தடுக்கவில்லை. பேய்மலை கணவாயின் ஒவ்வொரு அங்குலத்தையும் ஆராய்ந்தேன். ஆனால் ஆஸ்டின் கிரிஃபினின் ஆற்றலின் எந்த தடயத்தையும் காணவில்லை. ஃபெங்சியூவின் அமைதியான பார்வையால் மூன்று பேய்க்கடவுளர்களும் உடனடியாக மண்டியிட்டு முற்றிலும் ஆதரவற்றவர்களாக இருந்தனர். குனிந்து தங்களை நியாயப்படுத்த முயற்சிக்கவில்லை. பரவாயில்லை, நீங்கள் நன்றாகச் செய்தீர்கள். அது உண்மையாகவே அவனது ஆற்றலாக இருந்திருந்தால் ஒரு விழுக்காடு வாய்ப்பு இருந்தாலும் உடனடியாக எனக்கு தெரிவித்திருக்க வேண்டும். இந்த பயணம் பயனற்றதாக இருந்தாலும் இப்போது நாம் நிம்மதியாக இருக்கலாம் என்று ஃபெங்சியூ கையை அசைத்து ஒரு புலப்படாத ஆற்றல் அலோசரின் குழுவை எழுப்பியது. ஃபெங்சியூவின் முகத்தில் ஒரு மங்கலான புன்னகை தோன்றியது. அவனது கருப்பு முடி பறந்து அவனை பாலினம் தெரியாத ஒரு மயக்கும் உருவமாக காட்டியது. மிகவும் சுவாரஸ்யம். இந்த முறை அவனை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் மற்றொரு சுவாரஸ்யமான சிறு பையனை கண்டேன். எனக்கு இரண்டாவது வாரிசாக ஒரு வேட்பாளர் இருக்கலாம் போல. அவனது வார்த்தைகளை கேட்ட மூன்று பேய்க்கடவுளர்களும் திகைத்து வாதிடத் துணியவில்லை. பேய்களிடையே பதவி வேறுபாடு மிகவும் தெளிவாக இருந்தது. பேய்க்கடவுளர்களிடையே கூட பதவி வேறுபாடு வலிமையில் மிகப்பெரிய வேறுபாடுகளை குறிக்கும். ஃபெங்சியூ இந்த மூவரையும் கொல்ல விரும்பினால் அது எறும்புகளை மிதிப்பதைப் போல் இருக்கும். முக்கியமாக பேய்க்கடவுள் மன்னர் பேய்களின் முழு இனத்தையும் பிரதிநிதித்தவர். அவனது வார்த்தைகள் பேய்களுக்கு முழுமையான சட்டங்கள். போகலாம். சில ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த சுவாரஸ்யமான பையனை தேடுவோம். இந்த முறை அந்த ஆறு எரிச்சலூட்டும் நபர்கள் மீண்டும் தடையாக இருந்தனர். ஆனால் அவர்களின் உயிர்ச்சக்தி பலவீனமாகி வருகிறது. எவ்வளவு காலம் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியும்? ஐந்து ஆண்டுகள் அல்லது பத்து? பின்னர் மனிதர்கள் என் காலடியில் தூசியாக மாறுவார்கள். வெற்றிடத்தில் நடந்து வானம் திடீரென மங்கியது. ஒரு பிரம்மாண்டமான புராண டிராகன் வானில் மின்னியது. அடுத்த கணத்தில் பேய்க்கடவுள் மன்னர் மறைந்துவிட்டான். முதல் பேய் வேட்டை படையினரும் மற்றவர்களும் தங்கள் வாழ்க்கை இடங்களுக்கு திரும்பினர். நடந்து செல்லும்போது லின் சின் தன் நெஞ்சை தட்டி கொண்டு, நிஜமாகவே பயந்து போய்விட்டேன்.
அது பேய்க்கடவுள் மன்னர். மிகவும் பயமுறுத்துபவர். இது மனிதர்கள் அடையக்கூடிய நிலையா? பத்து லட்சம் ஆன்மீக ஆற்றல் நிலையை பற்றி கேள்விப்பட்டீர்களா? ஆச்சரியக்குறி. அவன் ஏற்கனவே பத்து லட்சம் ஆன்மீக ஆற்றல் நிலையை அடைந்துவிட்டதாகச் சொன்னான். இது எப்படிப்பட்ட கருத்து? நான் கேள்விப்பட்டது ஒன்பதாம் நிலையில் மிகவும் பயமுறுத்துவது ஆன்மீக ஆற்றலின் மொத்த அளவு மட்டுமல்ல, ஒவ்வொரு தாக்குதலும் அந்த மேல் எல்லையின் வலிமையை அடையும். ஒரு அடிக்கு பிறகு ஆன்மீக ஆற்றல் உடனடியாக முழு உச்சத்திற்கு திரும்பும், அதனால் அடுத்த தாக்குதல்களும் முழு ஆன்மீக ஆற்றலின் வலிமையை பெறும். பேய்க்கடவுள் மன்னரின் ஒவ்வொரு அடியும் பத்து லட்சம் ஆன்மீக ஆற்றல் வலிமையை அடையும் என்று இது அர்த்தமல்லவா? போதும் போதும், இதை பற்றி பேசாதே. இப்படி பேசினால் எங்கள் நம்பிக்கையை முற்றிலும் அழித்துவிடுவாய் என்று சீமா சியான் மகிழ்ச்சியின்றி கூறினான். அவன் புதிதாக ஐந்தாம் நிலையை அடைந்து மிகவும் திருப்தியாக இருந்தான். ஆனால் இப்போது உண்மையான வலிமையை உணர்ந்து தனக்கும் ஒரு எறும்புக்கும் வித்தியாசம் இல்லை என்று உணர்ந்தான். வாங் யுவான் யுவான் முணுமுணுத்தாள், பேய்க்கடவுள் மன்னர் ஹாவ்யூவை தேடவில்லை என்று நிம்மதியாக உணர்கிறேன். மூன்று தலைகள் கொண்ட பேய் என்று நினைத்தேன். அவள் இப்படி கூறியதைக் கேட்டு கையேரை தவிர மற்றவர்கள் உடனடியாக லாங் ஹாப்சென்னை பார்த்தனர். போர்க்களத்திலிருந்து திரும்பிய பிறகு லாங் ஹாப்சென் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. பேய்க்கடவுள் மன்னரின் இலக்கு ஹாவ்யூவாக இருந்திருந்தால் லாங் ஹாப்சென்னின் குணத்தை பொறுத்து பேய்க்கடவுள் மன்னருக்கும் அவனுக்கும் உள்ள மாபெரும் வித்தியாசம் இருந்தாலும் அவன் உயிரை பணயம் வைத்து போராடியிருப்பான் என்பது அவர்களுக்கு தெரியும். தோழர்களின் கவனமான பார்வையை உணர்ந்த லாங் ஹாவ்சென் அவன் உண்மையில் ஹாவ்யூவை தேடவில்லை என்று இன்னும் உறுதியாக கூற முடியாது என்று ஒரு பெருமூச்சுடன் சொன்னான்.